எந்த கட்சியாவது ஊழலை ஒழிப்போம், விலைவாசியை குறைப்போம்னு சீரியஸாக பேசுகிறாங்களா? எதிர்கட்சிக்காரங்க சொல்கிற குற்றத்துக்கு நீங்கள் யோக்கியமானு தான் சொல்லி அவங்கள குறை சொல்கிறத தான் மாறி மாறி பேசுகிறாங்களே தவிர நல்லதை பற்றி பேசுகிறதே கிடையாது. அது சென்ட்ரலாக இருந்தாலும் சரி, ஸ்டேட்டாக இருந்தாலும் சரி, இதே போக்கு தான். எப்போ தான் திருந்த போகிறோம்? சரி, திருத்தி தான் பார்ப்போம்னு நாமளும் மாறி மாறி ஜெயிக்க வச்சாலும் நமக்கு ஆப்பு தான். சில சமயத்தில் தோணும், அரேபியா கண்ட்ரிங்க மாதிரி, சவுத் கொரியா மாதிரி ஊழல் செஞ்சவங்களுக்கு உடனே சாவு தண்டனை. அதே மாதிரி பாலியல் பலாத்காரம் செஞ்சவங்களுக்கும் அதே மாதிரி சாகிற வரைக்கும் தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு தோணும். நம்ம நாட்டில் பாருங்கள், ஒரு பாலியல் பலாத்காரத்துக்கு வருஷக்கணக்கில் தண்டனை நிறைவேற்ற டைம் ஆகும். அப்படியும் பாலியல் பலாத்காரம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி செஞ்சானா ரெண்டு நாளில் சாவு அப்படின்னு மனசில் பயம் வந்தால் நைன்ட்டி பர்சன்ட் குற்றம் குறைஞ்சிரும். நான் ஒரு தடவை ஒரு யூடியூப்பில் பார்த்தேன், ஏதோ ஒரு அரேபிய கண்ட்ரியால் உடனே கோர்ட்டில் தீர்ப்பு, கோர்ட்டில் வச்சே அதை அறுத்துட்டாங்க. இங்கே என்னடான்னா அப்படி உடனே நம்மளும் செஞ்சிடணும். திருடனா செயின் அறுத்தானா கையை எடுத்துடணும், பாத்ரூமில் கேமரா வச்சானா கண்ணை நோண்டிடணும். இப்படி செஞ்சால் மேக்ஸிமம் எல்லாம் சரியாயிரும். நாம் தான் சுதந்திர ஜனநாயக நாடாச்சே, எல்லாத்துக்கும் சுதந்திரமாக செய்கிறோம், சுதந்திரமாக பேசுகிறோம். அரசியல்காரங்க நல்லது செய்யணும், நல்லது பேசணும். எப்போ நடக்க போதோ பார்ப்போம். சுத்தம் சோறு போடும்னு பழமொழி நம்ம நாட்டில் தான் இருக்குது. ஆனால் இங்கே குப்பை குப்பை குப்பை, எங்கே பார்த்தாலும் குப்பை. அதுவும் பெரும்பாலும் பிளாஸ்டிக் குப்பை. ஒரு தடவை பெருங்குடி பக்கம் குப்பை கூடத்தில் இல்லை கொடுங்கையூரில் போகிற வழியில் நாம் நின்று பார்த்தா குப்பை மழை தெரியும். டெய்லி அழிக்கிறாங்க, ஒழிக்கிறாங்க. ஆனால் அவங்க எடுத்தது போக இதை விட அதிகமாக சென்னை பூரா குப்பை அங்கங்கே கிடக்கு. அவங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செய்கிறாங்க. நாம் அதை விட மோசமாக செய்கிறோம்.
பெரிய ஊர், சின்ன சின்ன ஊரில் கூட குப்பை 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 தான். முதல்ல மக்களாகி நாம் திருந்தணும். சிங்கப்பூர், சென்னை, டோக்கியோ மாதிரி நாம் மாறணும். சாக்லேட் சுற்றின பேப்பரோட கூட ரோட்டில் பார்க்க முடியாது. சின்ன பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, பாட்டியாக இருந்தாலும் சரி, சாக்லேட் சாப்பிட்டுட்டு அந்த அந்த சாக்லேட் பேப்பரை பையில் வச்சுட்டு எடுத்துகிட்டு போய் குப்பை தொட்டியில் போடுவாங்க. அவங்க அந்த மனசோடு பிறந்து பழக்கம். சுத்தம் சுத்தம் சுத்தம். நாம் கேட்கவே வேண்டாம். வீட்டுக்கு எதிர ரோட்டில் குப்பையை போடுவோம், இல்லை ஆள் பார்க்காதப்போ ரோட்டோரத்தில் போட்டுருவோம். நாம் மாறணும். என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், மனசு வைக்கணும். உலக ஒலிம்பிக்ஸில் அமெரிக்கா, ரஷ்யா மாதிரி பெரிய நாடுங்க பெருசாக பதக்கங்களை அள்ளிட்டு போவாங்க. அவங்க கவர்மெண்ட் மாதிரி நம்ம கவர்மெண்ட்டும் செஞ்சால் நல்லாயிருக்கும். ஆனால் சின்ன சின்ன நாடான ஜப்பான், கொரியா எல்லாம் பதக்கங்கள் அள்ளிட்டு போகிறாங்க. இப்போ தான் நாம் கொஞ்சம் பரவாயில்லை. ஆனால் நாம் எல்லா நாடுகளையும் ஜனத்தை ஒப்பிடும் பொழுது நாம் தான் ஒலிம்பிக்ஸில் நம்பர் ஒன் நாடாக இருக்கணும். நம்ம அரசியல்வாதிங்க அப்பையும் சரி இப்பையும் சரி அதிகாரத்தில் இருக்கணும், இல்லை அவங்க கட்சிக்கு கோடிக்கணக்கில் பணம் வரணும். மக்களாவது விளையாட்டாவது. ஏதோ இண்டிவிஜுவலாக சில பேர் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பதக்கங்களை எடுத்துகிட்டு வராங்களே தவிர கவர்மெண்ட் கொண்டு வர்றதில்லை. அதில் இப்போ நம்ம ஸ்டேட் கொஞ்சம் பரவாயில்ல. நாமளும் உலக அளவில் ரொம்ப மெடல் வாங்கணும்னு ஆசை. ஆனால் எந்த ஸ்டேட்காரங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து செய்கிறாங்க? அரசியல், அரசியல், அரசியல். ஒவ்வொரு ஒலிம்பிக்ஸ் வரும்பொழுதும் பெருமூச்சு விட்டுக்கிட்டு தான் இருக்க வேண்டியது தான். நம்மளுக்கு கிரிக்கெட்டு கிரிக்கெட்டு ஓகே, அதுலையாவது நம்பர் ஒன்னாக இருக்கிறோமே.